இந்த 555ன்றது பார்த்தோன்னா ஒரு சேஞ்சை வந்து குறிக்கிறது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கோம், இதில் ஒரு பெரிய சேஞ்ச் வேணும், இதே மாதிரியே போயிட்டே இருந்தால் எல்லோரும் போர் அடிச்சுது, இல்லைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஹையராக வரணும்.
ஆமாம், நிச்சயமா.
ஸோ பலூன்லேயும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி 555 எழுதிட்டு சர்க்கிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அதை ப்ளோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆகாயத்தில் விடலாம்.
Miracles with Sree YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நற்பி சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKI MASTER ஸ்ரீ கலைவாணி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
எப்பயுமே புதுமை, புதுமையில் ஒரு எளிமை, நம்ம எல்லாருக்கும் தெளிவாக சொல்லி வைக்கிறதுக்கான ஒரு மாஸ்டர் அப்படி இருக்காங்கன்னா நம்ம ஸ்ரீ கலைவாணி மேம் அவ்வளோதான். 555 கொண்டு வந்திருக்காங்க. ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் நம்ம கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த தேவதை எண்களை பற்றி நிறையா சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. 555னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு பிராண்டடு, ஒரு ஸ்டார் ரேஞ்சுக்குள்ளது. ஏன்னா வந்து இப்போ நிறைய பேருக்கு தெரியாது, ஏன்னா புகைப்பிடிப்பதில் ஒரு குற்றமான செயல் தான் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். அந்த 555 பிராண்டுங்கிறது பார்த்திங்கன்னா பயங்கர ஃபேமஸான ஒரு பிராண்டாக இன்ன வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த நம்பரே அது ஒரு இயக்கத்துக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டுன்னு சொல்லுவாங்க 555. அது நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிகரெட் கம்பெனியோட இது பார்த்தீங்கன்னா 555 தான். அந்த 555ஓட இதே பார்த்தீங்கன்னா சில டைம்லாம் அந்த அட்டையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பாங்க, போட்டிருப்பாங்க. அந்த 555 ஏன், எதுக்காக அந்த 555 அவங்க வச்சு சூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த 555ங்கிறத நெட்டில் சர்ச் பண்ணீங்கனாலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். நம்மளோட ரேக்கி மாஸ்டர் நம்மளுக்கு என்ன சொல்லித் தராங்க போகிறாங்கிறத உங்களை மாரி நானும் அவளோட காத்துட்ருக்கேன். வணக்கங்க. அந்த 555 அப்படின்னா அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் நம்மளுக்கு என்ன சொல்ல வருதுன்னு சொல்லி கொடுங்க.
ஓகே, ஸோ நம்ம வந்து முதல்ல ஏஞ்சல் நம்பர்ஸ்னால் என்னன்றது தெரிஞ்சுக்கணும்.
ம்
ஸோ ஏஞ்சல் நம்பர்ஸோடைய இதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏஞ்சல்ஸ், நம்மளை ஒவ்வொருத்தருக்கும் கார்டியன் ஏஞ்சல்ஸ் வந்து நமக்கு இருந்துகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க நம்மளை கைட் பண்ணி இந்த ஃபிசிக்கல் ரியாலிட்டியில் பாசிட்டிவாக எப்படி நம்ம வந்து ஒரு சந்தோஷத்தையும் ஒரு அபண்டன்ஸையும் நம்ம ஈர்க்கிறதுன்றதுக்காக நமக்கு வந்து சொல்லி தந்துட்டுருக்காங்க, நமக்கு கைட் பண்ணுறாங்க. இப்போ சரவணன் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா, இப்போ அவர் வந்து ஒரு சிகரெட் இதுக்கு கம்பெனிக்கு 555 சொன்னார். அது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு நெகட்டிவான விஷயம்தான் இல்லையா? நமக்கு வந்து இந்த சிகரெட் ஸ்மோக்கிங் வந்து உடம்புக்கு நல்லதில்லை, லங்ஸ் வீணாக்கிடும், எல்லாமே வந்து இதுன்னு சொல்கிறோம்.
ம்
ஆனாலும் அதோட ஃப்ரீக்குவென்சி நீங்கள் பார்க்கணும். நம்ம முன்னாடியே சொன்னது மாதிரி எனர்ஜி ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷனில் தான் இந்த பிரபஞ்சம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அந்த நம்பரோட ஃப்ரீக்வன்சி வந்து ஹை லெவலில் இருக்கிறதால தான் அதோடைய விஷயமும் வந்து இங்கே என்ன சொல்கிறது எடுத்துக்காட்டுறதுக்கு வந்து வந்தது. அதாவது இப்போ அதே வேற ஒரு நம்பரில் இருந்திருந்தால் அது அவ்வளோ தூரம் பிராண்டிங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது.
உண்மை.
ஸோ எப்படி நெகட்டிவோ பாசிட்டிவோ அது வந்து பிரபஞ்சம் வந்து தெரியாது. நம்ம வந்து எந்த ஃப்ரீக்குவென்சியில் எதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது அதுக்கு வந்து முக்கியமானது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த 555ன்றது பார்த்தோன்னா ஒரு சேஞ்சை வந்து குறிக்கிறது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கோம், இதில் ஒரு பெரிய சேஞ்ச் வேணும், இதே மாதிரியே போயிட்டே இருந்தால் எல்லோரும் போர் அடிச்சுது, இல்லைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஹையராக வரணும், இதில் இன்னும் மேலோங்கி வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு வந்து ஒரு செயல் வந்து நடக்கணும் இல்லையா?
ம். ஆமாம், நிச்சயமா.
அதுக்கான செயல் நடக்கணும், அந்த சேஞ்ச் நடக்கணும் அப்படின்னாவே இந்த மாதிரி 555 எண்களை வந்து நம்ம சொல்லிக்கலாம். இல்லை இப்போ நம்ம ஒரு பெரிய விஷயத்த ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் வச்சுருக்காங்க, அவங்க திடீர்னு ஒரு பெரிய எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அதை நோக்கி அவங்க செயலில் வந்து ஈடுபடுறாங்க. ஒரு ஆக்ஷனில் ஈடுபட்டுகிட்டே இருக்கும்போது அந்த ஆக்ஷனில் அவங்க பண்ணும்போது அவங்களுக்கு திடீர்னு வந்து அவங்க முன்னாடி வாகனத்துலேயோ ஏதாவது ஒரு இதில் வந்து இந்த மாதிரி 555 பார்க்கும்போது இது ஒரு பாசிட்டிவான சேஞ்ச் தான், உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பெருசாக வந்து நடக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு கட்டாயமாக கைக்கூடி வரும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான சிம்பிள்ஸ் சிம்பாலிக் லாங்குவேஜில் வந்து சயின்ஸாக வந்து நமக்கு வந்து ஏஞ்சல்ஸ் வந்து தெரியப்படுத்துவாங்க.
நிச்சயமாக மாற்றம் ஒன்றே மாறாதது, அதுதான் ஒரு தாரக மந்திரம். இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கனாலே ஒரு மாற்றம் எல்லாரோட லைஃப்லேயும் ஒரு மாற்றம் தேவைப்படுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் ஸ்டைலேருந்து எடுத்துட்டிங்கன்னா பாகவதர் ஸ்டைலேருந்து இப்போ இருக்கிற ஹேர் ஸ்டைல் ஒரு டக் அடித்து வர வரைக்கும் அந்த எல்லாம் மாறி இப்போ பார்த்தீங்கன்னா பேண்ட்டு ஒரு ஜென்ஸ் போடுற பேண்ட் ஷர்ட்டே எவ்வளவோ ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆகி மாறி வந்து இன்றைக்கி நண்டு பிராண்டு லுங்கியை வந்து காமனாக எல்லா இடத்துக்கும் போட்டு போகிற அளவுக்கு அட்வர்டைஸ் பண்ணிட்டு இருக்கு. அப்போ மாற்றம், அந்த மாற்றம் எங்கே நோக்கி போகுது? அது ஃபேஷனாக இருக்கட்டும், ஒரு டெக்னாலஜியாக இருக்கட்டும், அது நம்மளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ஒரு மாற்றம் தேவைப்படுது. அப்போ நம்ம எதை நோக்கி போகிறோம், என்னத்தை நம்ம லைஃப்பில் ஏதோ தேடுறோம் இல்லையா? இப்படியே போகிறது நம்ம லைஃபு. நம்ம வந்து ஒரு ஃபீல்டில் இருக்கோம், அந்த ஃபீல்டுலேருந்து இன்னும் ஒரு ஹை லெவல் போகணும், ஒரு சேஞ்ச் வேணுங்க. ஒரு ஃபேமிலியில் இருந்துகிட்டு இருக்கோம், நம்ம ஒரு மிடில் கிளாஸாக இருந்துகிட்டு இருக்கோம், கொஞ்சம் ஹை லெவல் போகணும், நம்மளுக்கு ஒரு சேஞ்ச் வேணுங்க. அப்படிங்கிறப்ப நம்மளோட எண்ணம் ஒரு ஒத்த அலைவரிசையில் போகிறப்ப இந்த நம்பர்ஸ் நம்மளுடைய பார்வைக்கு வர்றப்ப இதில் நம்ம கண்டினியூவாக இதை பார்க்குறப்ப எழுதுகிறப்ப இதுமாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஏன்னா ஒரு நம்பர் நடக்கும், இல்லை பார்த்தீங்கன்னா டைம் பார்ப்போம், ஒரு 5:55 இருக்கும். இதேமாதிரி நம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க, நம்ம ஏதோ தெய்வ சங்கல்பம் வைக்கிறது, இதேமாதிரி விஷயங்கள்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேடம், இந்த பணம் சேர்க்கறது, இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, அது எப்படின்னு கொஞ்சம் நேரில் சொல்லுங்கள்.
ஆமாம். ஸோ இப்போ நம்ம வந்து ரூபாய் நோட்டை நம்ம வந்து கேஷ் இதில் நம்ம கவுண்ட் பண்ணும்போதோ சரி, இல்லை அதில் பார்க்கும்போது அந்த கீழே அந்த சீக்வன்ஸ் வரும். அந்த சீக்வன்ஸில் 555 அப்படின்ற மாதிரி 555 சேர்ந்து வந்ததுன்னா அப்போ அந்த நோட்டெல்லாம் வந்து நம்ம வந்து சேகரிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏஞ்சல் நம்பர் நோட்ஸுன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வர சீக்வன்ஸில் வரதெல்லாம் நம்ம இது பண்ணிகிட்டே வந்துகிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
சூப்பர்.
இது மூலிமா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணுன்றப்ப அந்த நோட்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ அது ஒரு நல்ல விஷயத்துக்கே வந்து உபயோகமாக வந்து அது வந்து நடக்கும். ஸோ இந்த மாதிரி 555 சேஞ்சஸ் அப்படின்னாவே என்ன மாதிரி, அதாவது முதல்ல நம்ம வந்து எது நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அக்செப்டன்ஸ் மோடில் இருக்கணும்.
ம்.
ஏன்னா யூனிவர்ஸ்க்கு வந்து எப்படி பண்ணணுன்றது அதுக்கு தான் தெரியும். நீங்கள் ஒரு கோல் வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கோலுக்கு இப்படி தான் நடக்கணும்னு சொல்லி நம்ம ஏதாவது ஒரு கற்பனை பண்ணியோ இமேஜின் பண்ணி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறோன்னு வைங்களேன், அது நடக்கலைன்னா நீங்கள் உடனே வந்து நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்ட் என்ன ஆகிடும், டவுன் ஆகிடும்.
டவுன் வந்துடும்.
ஏன்னா நமக்கு வந்து அது வழிதான் இருக்குன்றது நம்ம நினச்சிப்போம்.
எதிர்பார்ப்பு அதிகமாக.
ஆமாம், இப்போ ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்து அட்ரஸ் கேட்குறாங்கன்னா, அது இப்போ நீங்கள் ஒரு இப்போ நம்ம வந்து இங்கே சென்னையில் இருக்கிறோம், கோயம்புத்தூரில் இருக்கோம், இங்கேருந்து ஒரு காஷ்மீர் போகணும், டெல்லி போகணும்னா ஒரு வழி இல்லைல்ல, பல வழிகள் இருக்கு இல்லையா?
ம். உண்மையிலேயே.
ஏரோப்ளேன் வழியாக போகலாம், பஸ் ரூட்டில் போகலாம், ட்ரெயின் ரூட்டில் போகலாம்.
ம்.
ஈவன் பஸ் ரூட்லேயே நிறைய வழிகள் இருக்குது, கார் ரூட்டில் நிறைய வழிகள் இருக்குது.
இருக்கு இன்னைக்கு.
ஸோ ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ரூட்டும் வந்துட்டு யார் யாருக்கு எப்படி உகந்ததோ அது யூனிவர்ஸ் தான் டிசைட் பண்ண அலோவ் பண்ணணும்.
உண்மையிலேயே.
ஆனால் நம்ம என்ன பண்ணினோம், நான் போனால் இப்படி தான் போவேன், இப்படி போனால் தான் எனக்கு வந்து இதுவாகும்னு சொல்லிட்டு அது வந்து சில நேரத்தில் சக்ஸஸ் ஆகலாம், சில நேரத்தில் வந்து நமக்கே சேலஞ்சிங்காக வந்துடலாம். அப்போ அந்த சேலஞ்சிங் வந்தால் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அந்த இதுலேயே வந்து நான் இதையும் கடந்து போய் இதையும் செய்ய முடியும் அப்படின்னு நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், அப்போ நம்ம வந்து ஒரு திக்கு முக்கி ஆடினாலும் நம்ம வந்து சக்ஸஸ்க்கு வந்து ரீச் பண்ணிட முடியும்.
ஆமாம்.
ஆனால் அங்கேயும் உடஞ்சி போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அது வந்து வேலைக்கே ஆகாது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணோன்னா, ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம முதல்ல அக்செப்டன்ஸ் மோடில் நம்மளை வந்து நம்ம மைண்டை வச்சுக்கணும்.
சூப்பர்.
அப்படி வச்சுக்கிட்டு தான் அடுத்த விஷயத்தையும் நம்ம செய்யறதுக்கே வந்து நம்ம போகணும். அப்போ செஞ்சிட்டே இருக்கும்போது இது வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்கள் கைகளில் கூட எழுதி வச்சுக்கலாம்.
ஆ.
ஸோ இது வந்து மணி ஈர்க்கக்கூடிய நம்பர்னும் நம்மளுக்கு சொல்லுவாங்க, சக்ஸஸோடைய இது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு விஷயம் வந்து மேல் நோங்கி போகிறோம் அப்படின்னா முதல்ல எல்லாருக்குமே ஒரு பய உணர்வு இருக்கும். ஒரு நார்மலாக இருக்கும்போது எல்லாருமே ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பாங்க.
நிச்சயமாக இருக்கும்.
அதை விட்டு அதை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி அதை உடச்சி மேலே போனால் தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இருக்குது, நம்ம மேலே வர முடியும் அப்படின்னு சொன்னால் அந்த பய உணர்வை உடச்சி நம்ம மேலே போகிறதுக்கு இது இந்த மாதிரியான நம்பர்ஸ்லாம் நம்ம வந்து எழுதி வைக்கிறது மூலிமா, அதை நம்ம சேன் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும். அதில் நீங்கள் பயணிக்கும் போதே உங்கள் கண்களில் இந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் படுதுன்னாவே ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, இது இந்த மாற்றம் வந்து நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்றது.
நிச்சயமாக. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது என்ன, ஃபஸ்ட்டு நேர்மையாகவும் பொறுமையாகவும் இருக்கணும்.
ம்.
கூகுள் மேப் எடுத்தீங்களேன், இன்றைக்கி நம்ம எல்லாருமே ஒரு கூகுள் மேப் போடுறோம். அந்த மேப்பு நம்ம போடுறோம், நம்மளே வண்டி கொஞ்சம் மூவ் ஆயிடுச்சுனாலுமே நம்மளை திட்டுது. அதாவது நம்மளாக தான் சொல்லுவோம், டிரைவர் என்ன சொல்லுவோம், பார்த்து போக மாட்டியாப்பா, அது நான் அட்ரஸ் எங்கேன்னு சொன்னல, அப்படி கோவத்தை காமிப்போம்.
ம்.
ஆனால் கூகுள் மேப் என்ன சொல்லுது, ரிவேஸ் வாங்குது, இல்லாட்டி ஃபார்வர்டு போய் ஒரு 10 மீட்டர்ஸ் போய் லெஃப்ட் எடுக்கிறது, ரைட் எடுக்கிறது, எவ்வளோ பொறுமையாக சொல்லுதோ அதேமாரி தான் நம்மளோட லைஃப்பில் பொறுமையாக அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துக்கிட்டு, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து மேலே ஏறி வர்றப்ப அடுத்த ஸ்டேஜ் போகணும்னு நினைக்கிறப்ப ஒரு பயம் இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த பயம் எப்படின்னா, நம்ம ஒரு 10 அடி நடந்து வந்திருப்போம், அந்த 11வது அடி வந்து நம்மளுக்கான ஒரு சேஞ்சாக இருக்கும், அந்த இடத்துல ஒரு மாற்றம் ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம அந்த 10 அடியில் நின்று பேக் அடிச்சிருவோம்.
ம்.
நம்ம வந்து இப்போதைக்கு ஒரு செக்யூர்டாக இருக்கோம், நம்ம இதுவே போதுங்கிற மாதிரி. ஆனால் நீங்கள் அந்த ஒரு ஸ்டெப் எடுத்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு பயங்கரமான ஒரு சேஞ்சு, ஒரு நல்லது ஒரு இதாக இருந்திருக்கும். ஆனால் நம்ம இந்த வாழ்க்கையே போதுங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதேமாதிரி இடத்துல இந்த நம்பர்ஸ் மேம், இந்த மெத்தட் சொல்லி தருவீங்க இல்லையா, அதையும் நேரில் சொல்லுங்கள்.
ஆமாம். சரி. ஸோ நம்ம 555 எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால், வாட்டர் ஆக்டிவேஷன் மெத்தடில் நம்ம வந்து நல்லபடியாக இதை வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் இந்த மாதிரி 555 போட்டு ஒரு சர்க்கிள் போட்டுட்டு அது மேலே வாட்டர் பாட்டிலில் வாட்டர் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் அந்த வாட்டர் பாட்டில் மேலேயும் நீங்கள் 3 ஃபிங்கர்ஸ், உங்களோட 3 ஃபிங்கர்ஸை வச்சு நீங்கள் அதை வந்து பவர் பண்ணி அந்த சக்தியை வந்து அந்த தண்ணிக்கு கொடுத்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் இந்த 5 555 எழுதி அந்த வாட்டர் பாட்டிலை சுற்றியும் வந்து அதை ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸோ இது மூலியமாகவும் நம்ம வந்து அந்த வாட்டர் ஆக்டிவேஷன் மூலிமா அந்த சக்தியை வந்து நம்மளோட ஃப்ரீக்குவன்சி. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வேலை செய்யுமான்றது டவுட்டே தேவையில்லை. ஏன்னா எல்லாமே வந்து ஃப்ரீக்குவன்சிக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணுறோம். நம்ம ஒரு சாலிடான ஒரு விஷயத்துலேருந்து நம்ம ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு சூக்ஷ்ம உலகத்துக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து செய்கிறோம்.
உண்மையிலேயே.
ஸோ அதெல்லாம் ஒரு சந்தேகம் இல்லாத, ஒரு டவுட் இல்லாத அதை செயல்படுத்தும் போது தான் வந்து அதோடைய பலன்கள் வந்து நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும்.
ம்
சரிங்களா? ஸோ அடுத்த விதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பலூனில் எழுதி விடலாம். ஸோ பலூன்லேயும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி 555 எழுதிட்டு சர்க்கிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அதை ப்ளோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆகாயத்தில் விடலாம். ஸோ அது பண்ணும்போதே நம்ம யூஸ்வலாக சொல்லிகிட்டே இருக்கிறதா ஒரு ஒரு வீடியோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா?
ம் ஆமாம்.
ஒரு பலூன்னாவே வந்து நம்மளுக்கு ஒரு குழந்தைத்தன்மை வந்து சீக்கிரமாக நம்ம அந்த ஆக்டிவிட்டி செய்யும் போதே வந்து நமக்குள்ளே ஒரு இன்னர் சைல்டு வந்து பிளாசம் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஹாப்பினஸோடு நீங்கள் அதை வந்து செய்யலாம். அடுத்ததாக நீங்கள் வந்து பண்ணணுன்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலைகளில் காற்று தத்துவத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற மரங்கள்லையோ செடிகள்லையோ அந்த மாதிரி சும்மா வீட்டு இதில் இருக்கிறதுலையோ நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம்.
ம்
ஸோ அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பூமியில் பதிய வைக்கிறதுக்கும் முன்ன சொன்ன மாதிரி பேப்பரில் எழுதிட்டு நீங்கள் உங்களோட செடி தொட்டிக்குள்ளேயோ இல்லைன்னா உங்களுடைய நிலத்துலையோ வந்து அதை வந்து புதைய வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சு பண்ணும்போது இந்த பஞ்சபூத தத்துவத்துலேயும் நீங்கள் இதெல்லாம் செஞ்சிட்டே இருக்கும்போது நீங்கள் வந்து அதுக்கான எனர்ஜியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி, உங்களுடைய ஆறால அந்த பயோனர்ஜெட்டிக் ஃபீல்டில் இது சார்ந்த விஷயங்கள் நல்ல விதமாக நடக்கிறதுக்கு வந்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கு சிக்னல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ஸோ அதே மாதிரி தான் பில்லோ மெத்தடையும் வந்து எப்போவுமே நீங்கள் எல்லாம் எது பண்ணுறீங்களோ இல்லையோ, நான் என்ன சஜஸ்ட் பண்ணணும், பில்லோ மெத்தட் ரொம்ப ஈஸியானது, நல்ல ஒர்க்கும் ஆகும்.
உண்மை. ஆமாம்
அது வந்து ஒரு மனசு உள்ளார்ந்து வரதால் அது நல்லாவே நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும்.
ஆமாம். ஏன்னா மனுஷன் அதிகமாக விரும்புகிறதே பார்த்தீங்கன்னா நல்லது ஒரு தூக்கம்.
ம்.
ஃபஸ்ட்டு நம்ம பெட்ரூம் போனோமா, படுத்தோமா, நல்லா தூங்கணும். நாள் ஃபுல்லாக உழைச்சிட்டு வரோம், போனே தூங்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ நம்ம தூக்கத்தோடு நம்ம கூட இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த தலையணை தான், அந்த பில்லோ தான். அப்போ அந்த பில்லோ மெத்தடில் எழுதி அதுக்கு அடியில் வச்சு நம்ம படுக்கிறப்ப நல்லாவே வேலை செய்யும். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சேஞ்ச் நம்ம எல்லாருக்கும் லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும் சேஞ்ச் ஆகிறதுக்கு இந்த நம்பர்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுமாதிரி ரூபாய் நோட்டுகள் அந்த நம்பர் வரப்போ இதை சேர்த்து வைக்கிறப்ப நம்மளுக்கு சேமிப்பாக ஆகும்.
அவங்க சொன்ன மாதிரி அந்த பஞ்சபூத தத்துவத்தில் எல்லா வீடியோஸும் மேம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது தான். ஃபஸ்ட்டு சொன்னாங்க ஒரு நம்பிக்கை, எப்படி இறைவன் இங்கே இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையின் பேரில் தான் நம்ம கோயிலில் உட்காந்துருக்கோம். அந்த சாமி இங்கே இருக்கிறது கற்சிற்பமாக இருந்தாலுமே அதோட சிலை வடிவத்தில் நம்ம பார்க்குறப்ப கடவுள் அப்படியே மனமுருகி நம்ம வேண்டுறோம். ஏன்னா அங்கே இருக்கிறது கடவுளுங்கிறத உள் நோக்கி வாங்கிட்டோம். அதேமாதிரி பிரபஞ்சம் இதேமாரி நம்பர்ஸ், இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் நம்ம கொடுக்குறப்ப இதெல்லாமே நம்மளுக்கு வேலை செய்யும், சிறப்பாக நம்ம செயல்படுத்தும். இந்த நம்பர்ஸ் பார்க்க பார்க்க நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு இப்போ நீங்கள் ஒரு விஷயம் போயிட்டுருக்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு ஜாபுக்கு போகிறீங்க, இல்லை ஏதாவது போகிறீங்க, மைண்டில் ஒன்று நினச்சிட்டு போவீங்க, எத்தனை நாள் தான் இந்த வேலைக்கே போயிட்டுருக்குன்னு நினைக்கிறீங்க. ஒரு நல்ல வேலை ஒரு மைண்டில் தோடுறப்ப இந்த நம்பர்ஸ் உங்கள் கண்ணில் படுறப்ப நீங்கள் எந்த வேலையை நீங்கள் இருக்கிறீங்களோ அதுதான் உள்ளுணர்வு. நாம் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதான் விஜய் அவர்கள் சொல்லுவார் இல்லையா, நான் இங்கே கேட்டு செயல்படுறதில்ல, இங்கே கேட்டு செயல்படுறேன் அப்படின்னு. நம்ம மனசு அந்த உள்ளுணர்வு நம்ம யாருங்கிறத உணர்த்தும். அந்த உள்ளுணர்வு எப்படி செயல்பட்டாலே வெற்றி வந்து நம்மளுக்கு சுலபத்தில் கிடைச்சிரும். அதனால் எல்லாத்துக்குமே ஒரு பொறுமையும் அதுக்கு ஒரு சகிப்புத்தன்மையும் வேணும். யாரையும் யாரையும் குறை சொல்லாமல் இதன் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படும் போது இந்த மாதிரி மேடம் சொல்லி கொடுக்குற மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு வாழ்க்கைக்கு நிறையா நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃபுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணும். மிக்க மகிழ்ச்சி மேம். ஏன்னா நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறீங்க, அவங்களுக்கு புரிகிற மாதிரியும் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறத நான் உங்கள் பக்கத்தில் இருக்கிறனால நான் நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி என்னுடைய நண்பர் சர்க்கிள் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்களும் அதேமாதிரியே நம்ம Miracles With Sree YouTube சேனலில் நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. ஏன்னா பிரபஞ்சம் கொடுக்குறதே நிறைய பேர் சொல்லணும் தான். அதேமாதிரி அவங்க கற்றுட்ட விஷயத்தை நம்மளோட சேனல் சொல்கிறாங்க. நம்ம சேனல் வழியாக நிறைய நேயர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அது மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நல்லது நிறைய நடக்கட்டும். இதே போன்ற ஒரு நல்லதொரு வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களை விடைபெறுவது விஞ்ஞானம் மெய்ஞானமும் கலந்த REIKI MASTER ஸ்ரீ கலைவாணி அவர்களுடன் நான் உங்கள் நற்பவி சரவணன். நன்றி, வணக்கம்.